Prawns masala செய்கிறத பார்ப்போம். இப்போ அடுப்பில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு சோம்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு. பூண்டு வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கு. அதில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கரம் masala கொஞ்சம் போட்டு prawns எடுத்து போட்டு எனக்கு புளி கொஞ்சம் பத்தாது. அதனால் கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கிறேன். கொதி வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அமர்த்திடலாம். prawns கிரேவி ரெடியாச்சு. சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு ஊற்றிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும் திக்காக வேணும்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். இப்போ நான் சுறா புட்டு செய்ய போகிறேன். சுறா புட்டுக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு, சோம்பு, பெருஞ்சீரகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாயும் பூண்டும் போடுறேன். கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. தண்ணியில் போட்டு வேக வச்சு உதுத்து வச்சுருக்க பால் சுறா அதில் குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டு இதோட சேர்த்தாச்சு.
வந்துருச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கருவேப்பிலையை நறுக்கி நறுக்கி போட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்க அப்படியே சேர்த்து சாப்பிட்ரும். இல்லைன்னா புறக்கி வச்சிருங்க. நறுக்கி இப்படி நைஸாக போட்டிங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும், போதும். அவ்வளோதான். எடுத்து வைப்போம். வஞ்சரம் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. டுடே லஞ்ச் இதுதான். prawns கிரேவி, பால்சுறா புட்டு, கிழங்கா மீன் வறுவல்.